சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது பக்கிரிசாமி சித்தர். சென்னையிலே பிறந்து வளர்ந்த இச்சித்தர் பங்கா விசிறி விசிறுவதில் கை தேர்ந்தவர். பங்கா விசிறி என்பது கூரை உத்திரத்தின் மேல் பகுதியில் சுமார் 15 அடி நீளத்தில் மெத்தை போன்று விசிறி அமைப்பு பொருத்தப்பட்டு ஒரு கயிறு மூலம் அதை இணைத்து கீழே நின்றோ அமர்ந்தோ கயிற்றை இழுத்து வீசி ஆட்டும் போது அந்த அறையில் குளிர்காற்று வீசும். இந்த வேலையை செய்வதற்கென்றே பிரத்யேகமாக தனிப்பட்ட முறையில் பணியாட்கள் நியமிக்கப்பட்டிருப்பார்கள். பக்கிரிசாமி சித்தர் இந்த பங்கா விசிறியை வீசும் பணியை யோகாசன நிலையில் ஆசனங்கள் போட்டும் தலைகீழாக நிற்கும் சிராசன கோலங்கள் மூலமும் கைவிரல்களில் முத்திரைகள் இட்டும் மந்திரங்கள் தியானித்தும் செய்து வந்ததைக் கண்டு எல்லோருக்கும் இவர் மீது அபரிமிதமான மதிப்பும் மரியாதையும் தானாகவே கூடிவிட்டது. அக்கால ஆங்கிலேய மூத்த வழக்கறிஞர்களும் நீதிபதிகளும் கோர்ட்டு அதிகாரிகளும் இவரை கையெடுத்து கும்பிட்டு வேலையை ஆரம்பிப்பார்கள். இதனால் இச்சித்தருக்கு பங்கா பக்கிரிசாமி சித்தர் என்ற பெயர் வந்தது. ஃபக்கீர் என்றால் எல்லாவற்றையும் துறந்த புனிதன் என்று பொருள். இதுவே நாளடைவில் ஃபக்கீர் சாமி என்றும் அது வழக்கில் திரிந்து கொச்சை தமிழில் பக்கிரிசாமி என்று ஆகிவிட்டு இருக்கிறது. தினமும் காலை கோர்ட்டுக்கு வந்து அங்கே இருக்கும் நூற்றுக்கணக்கான மக்களுடன் உரையாடி அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி ஆலய தரிசன விளக்கம், சரியான தீர்வு முறைகளை அளித்து அவர்களுக்கு மனோதைரியம் அளிக்கும் சித்தர் பெருமான் பங்கா பக்கிரிசாமி ஒரே நேரத்தில் பல இடங்களில் தோன்றக்கூடியவர். பிறவி தத்துவத்தை, முப்பிறப்பின் நிகழ்வை தெளிவாக விளக்கக்கூடியவர். உதாரணத்திற்கு ஒரு நிகழ்ச்சியை இங்கு குறிப்பிடலாம். பெரும்பாலோர் இவரிடம் வந்து, ஏன் சாமி நம் மக்களை அடக்கி ஆளும் ஆணவம் பிடித்த இந்த ஆங்கிலேயர்களிடம் எதற்கு இவ்வளவு பரிவு காட்டுகிறீர்கள் என்று கேட்கும்போது அதற்கு பக்கிரிசாமி சித்தர் அவர்களிடம், அப்பா, உங்கள் கண்களுக்கு வேண்டுமானால் இந்த மனிதர் பிரிட்டிஷ்காரராக தெரியலாம். ஆனால் என் கண்களுக்கு இவர் பூர்வ ஜென்மத்து கடையநல்லூர் பழனிசாமியாய்த்தான் தெரிகிறார்.
முன் ஜென்மத்தில் வெளிநாட்டில் போய் சம்பாதித்து வரணும்னு ஆசைப்பட்டு இப்போ இந்த ஜென்மத்தில் வெளிநாட்டு பிரிட்டிஷ் ஆங்கிலேய துரையாக நீதிபதியாக இருக்கிறான். சித்தர்களுக்கு ஜாதி, மதம், இனம், நாடு, மொழி என்கிற பாகுபாடே கிடையாதப்பா. நாங்கள் உள்ள இருக்கும் ஆன்மாவைத்தான் பார்க்கின்றோமே தவிர வெளியில் இருக்கும் பிறவி சட்டையை பற்றி நினைத்து பார்ப்பது கிடையாது, கவலைப்படுவதும் கிடையாது என்று சொல்லிவிட்டார் சித்தர். சில சமயங்களில் ஒரு சில ஆங்கில நீதிபதிகளுக்கு அன்றைய தினம் நடைபெறும் வழக்கு, வழக்கின் சாராம்சம், அதற்கு எப்படி அவர்கள் தீர்ப்பளிக்க வேண்டும் என்பதையெல்லாம் தெல்ல தெளிவாக இவர் கூறும்போது மிக பலரும் ஆச்சரியப்பட்டு போய், ஆங்கில புலமை இல்லாத இவருக்கு எப்படி கோர்ட்டில் நடைபெற இருக்கும் நிகழ்ச்சிகளை முன்கூட்டியே தீர்க்க தரிசனமாக கூற முடிகிறது என்று மூக்கின் மீது விரல் வைத்தவர்களும் உண்டு. இவரது அருட்திறமை பற்றி கேள்விப்பட்டவர்களும் நேரில் கண்டு உணர்ந்தவர்களும் இவரை தம் நாட்டிற்கு வரும்படி அழைத்தபோது இவர் அவர்களிடம், ஏம்பா சுப்பையா, இதுதாம்பா உன்னுடைய பூர்வ ஜென்ம பெயர். இப்போது என் முன்பு பிரிட்டிஷ்கார துரையா ஆங்கில நீதிபதியாய் நிற்கிற. உன்னோட பூர்வ ஜென்மத்தை தெரிஞ்சவன் இவன். நீ திரும்பவும் இங்கேதான் பிறந்தாகணும். அப்போ உன்னை சந்திக்கிறேன் என்று அந்தந்த வெள்ளைக்காரனுக்கு அவரவருடைய ஜென்ம பிறவிகளை உணர்த்தி நல்ல முறையில் நியாயமான தீர்ப்பு வழங்கிட அவர்களுக்கு வழிகாட்டியவர் இந்த பங்கா பக்கிரிசாமி சித்தர். இவர் ஒரே இடத்தில் பல வடிவங்களிலும், ஒரே வடிவில் பல இடங்களிலும், அதேபோல் ஒரே வடிவில் பல சமயங்களிலும், ஒரே சமயத்தில் பல வடிவங்களிலும் தோன்றக்கூடிய யோக சக்திகளை கொண்டவர். ஒரே சமயத்தில் பல ஆலயங்களில் ஆலய தரிசனத்திற்கு வரும் பக்தர்களுக்கு விசிறி கொண்டு வீசும் கோலத்தில் தோன்றுவார். தவிர மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சித்திரை மாதம் நடைபெறும் திருக்கல்யாண உற்சவ திருநாளில் அன்றும் இன்றும் சூக்ஷ்ம காரண வடிவில் தோன்றி விசிறி வீசும் பணியை செய்து வருகிறார். இரவில் ஆலயங்களில் நடை சாத்திய பிறகு நடைபெறும் தேவ பூஜைகளில் மூலவருக்கு பனையோலை விசிறியால் விசிறி வரும் தெய்வீக கைங்கரியத்தை செய்வார். சில கோயில்களில் உள்ள மூலாஸ்தானத்தில் அந்த விசிறி இன்றும் காணப்படுகிறது.
கோர்ட் வேலை ஆரம்பித்ததற்கு முன்னும் முடிந்த பின்னும் சென்னையில் உள்ள துலுக்காத்தம்மன் என்று அழைக்கப்படும் துளிர்காமத்தம்மன் ஆலயத்தில் நெடுநேரம் அமர்ந்து தியான நிலையில் இருக்கும்போது கர்ப்பிணி பெண்கள் இவர் முன்பு ஒரு மண் சட்டியில் சாம்பிராணி தூபத்தை வைத்துவிட்டு அருகில் அமர இவர் கண்களை திறக்காமலேயே யோகாசன நிலையில் தம் கையில் இருக்கும் விசிறியை கொண்டு சாம்பிராணி தூபத்தில் இருந்து எழும் புகையை முதலில் துளிர்காத்த அம்மன் சன்னதியை நோக்கி விசிறி அப்புகை மண்டலம் அன்னையை அடைந்த பின்னர் இவரிடமே திரும்பி வர அந்த சாம்பிராணி புகையையே திருவருள் பிரசாதமாக தம் எதிரே இருக்கும் கர்ப்பிணி பெண்ணுக்கும் அவர் கணவனுக்கும் குடும்பத்தினருக்கும் உறவினருக்கும் விசிறியால் விசிறுவார். இப்படியாக இந்த சித்தர் பல ஆலயங்களில் உள்ள தெய்வங்களுக்கு சூட்சம வடிவில் வலம் வந்து விசிறி சேவை செய்து வந்தார். இவர் வருகிறார் என்று கேள்விப்பட்டதுமே கோயில்களில் கரி, சாம்பிராணி, குங்கிலியம் போன்றவை தயாராகிவிடும். அவற்றை கொண்டு ஆலயங்கள், ஊர், வயல், தோட்டம், வீடு இவைகள் முழுதும் தனியொரு நபராய் சாம்பிராணி தூபமிட்டு பணிபுரிந்தார். வழியில் இவருக்கு யாராவது உணவளித்தால் விருப்பப்பட்டால் வாங்கிக் கொள்வார். அப்படி இல்லை என்றால் அதை வாங்கி யாருக்காவது கொடுத்து விடுவார். யார் எவ்வளவு விசிறிகள் கொடுத்தாலும் வாங்கி தன் உடல் முழுதும் சொருகிக் கொள்வார். இப்படியாக பக்த கோடிகளுக்கு இவர் செய்து வந்த காற்று விசிறும் அறப்பணி அருள்பணியாக அமைந்து வந்தது. பங்கா பக்கிரிசாமி சித்தர் வீசும் விசிறியிலிருந்து வந்த காற்று கமகமவென்று நறுமணம் கமழ சாம்பிராணி புகை போல் இருந்தது. ஆன்மீக ரீதியாக இவர் வீசிய விசிறி காற்று மக்களின் கர்ம வினைகளை கழிக்கின்ற, துரத்துகின்ற, தணிக்கின்ற விதத்தில் இருந்தது கண்டு அனைவரும் வியந்தனர். மற்றைய கல்ப காலங்களில் காற்றாடி சித்தர், காளஹஸ்திராயர் என்னும் பல பெயர்களை பெற்றிருந்தார் இச்சித்தர் பெருமான். இங்கனம் 50 வருடங்களுக்கும் மேலாக விசிறிகள் பங்கா ஆட்டுதல் மூலம் திருப்பணி செய்து வந்த பங்கா பக்கிரிசாமி சித்தர் கடைசியில் திருவண்ணாமலைக்கு வந்து சேர்ந்தார். இவருடைய ஒரு உடல் சென்னையில் பங்கா விசிறி கொண்டிருந்த போது இவர் தமது சூக்ஷ்ம ஸ்தூல சரீர வடிவங்களில் வேறு பல ஆலயங்களிலும் கிரிவல பாதையிலும் விசிறியால் இறைப்பணி ஆற்றி வந்திருக்கிறார்.
திருவண்ணாமலையில் ஒரு மாத சிவராத்திரி அன்று அருணாச்சலேஸ்வரர் சன்னதிக்கு முன் உள்ள அர்த்த மண்டபத்தில் நின்று கொண்டு இச்சித்தர் விசிறிக் கொண்டிருந்த போது இடைக்காடர் சித்தர் அங்கே வந்தார். அருணாச்சலேஸ்வர சுயம்புலிங்கம் இடைக்காடர் குருமூர்த்தியின் மேல் எழுந்திருப்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். இடைக்காடர் சித்தர் பக்கிரிசாமி சித்தரிடம், கொஞ்சமும் அசராமல் ஒரு மண்டல காலமாக இப்படி விசிறிக் கொண்டிருக்கும் நீ அண்ணாமலையாரிடம் என்ன வேண்டிக் கொண்டிருக்கிறாய் என்று வினவ, அதற்கு பக்கிரிசாமி சித்தர், சித்தர் பெருமானே, நான் அருணாச்சலேஸ்வரர் லிங்கத்தின் அடியில் இருக்க வேண்டும் என்றார். இது கேட்ட இடைக்காடர் சித்தர் சிரித்து விட்டார். அவர் சிரித்து கொண்டே நம் சித்தரிடம், அது அடியேன் வீடப்பா, என்ன இது கடைசியில் அடியேன் மடியிலேயே கை வைக்கின்றாயே என்றவர் அவரை அழைத்து கொண்டு மூலஸ்தான கருவறைக்குள்ளே சென்று உட்கார வைத்துவிட்டு அவர் கையில் ஒரு விசிறியை தந்துவிட்டு, சுவாமிக்கு விசிறுகின்ற சேவையை செய்வாயாக என்று கூறிவிட்டு சட்டென்று மறைந்தார். ஆலயம் எங்கிலும் சாம்பிராணி, குங்கிலியம், சந்தனம், அகில், புனுகு, ஜவ்வாது, கோரோசனை போன்றவை கலந்த தூப நறுமணம் பரவியது. ஆலயம் தவிர கிரிவல பாதை முழுவதும் நறுமணம் தொடர்ந்து இரவு முழுவதும் கமழ்ந்து கொண்டிருப்பது கண்டு அனைவருக்கும் பெருத்த வியப்பு. ஆனால் கருவறையில் அருணாச்சலேஸ்வராய சுயம்புலிங்கத்தின் கீழ் அமர்ந்து சித்தர் பெருமான் விசிறி வீசுவதை யார் கண்ணுக்கும் தென்படவில்லை. இரவு அர்த்தஜாம பூஜை, அபிஷேக ஆராதனைகள் முடிந்து நடை சாத்தப்பட்ட போதும் கூட இவர் உருவம் யார் கண்ணுக்கும் புலப்படவில்லை. மறுநாள் காலையில் இடைக்காடர் வந்தார். சித்தரிடம் சொன்னார், உன் பணி முடிந்து விட்டது. இனி கிரிவலம் சென்று அங்கே பக்தர்கள் தரும் விசிறியை கொண்டு அவர்களுக்கு தொண்டு செய் என்றார். சித்தரும் அதன்படியே செய்து கொண்டு வந்தார். இப்படியாக இவர் அருட்பணி செய்து கொண்டிருந்த வேளையில் சனிக்கிழமை, மூலா நட்சத்திரம், மாத சிவராத்திரி இம்மூன்றும் கூடிய நாளில் வாயுபுத்திரன் ஆஞ்சநேயரின் தரிசனம் கிடைத்தது. அதேபோல் இன்னும் ஒரு கர்ப்பகாலத்தில் ஆஞ்சநேயர் முன் செல்ல இடைக்காடர் அவர் அடியெடுத்த இடங்களில் அங்கப்பிரதட்சணமாக திருவண்ணாமலையை வலம் வந்தார். ஸ்தூல சூக்ஷ்ம வடிவங்களில் மானிட ரூபத்தில் ஆஞ்சநேயரும் இடைக்காட்டு சித்தரும் பங்கா பக்கிரிசாமி சித்தரும் மாத சிவராத்திரி அன்று மலையை கிரிவலம் வரும் நன்னாளில் காசநோய், ஆஸ்மா, சுவாச நோய்களில் துன்புறுவோர் கிரிவலம் வருவது நல்ல பலனை அளிக்கும். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.